எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி இருபத்தி மூணு, இடைக்கண்டத்தின் கனளவு காண்கன்னு இருக்காங்க. உயரம் கொடுத்துருக்காங்க நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர். மேற்புற ஆரம் வந்து பெரிய ஆரம், பெரிய ஆரம் இடைக்கண்டம்னாலே என்னது, ஒரு வாளி தான். அந்த வாளியில் பெரிய ஆரம் வந்து இருபத்தெட்டு சென்டிமீட்டர், சின்ன ஆரம் ஏழு சென்டிமீட்டர். இடைக்கண்டத்தின் கன அளவுக்கு சூத்திரம் நமக்கு தெரியும். One by three pi h into r square plus r square plus RR கன அளவு. ஒன் பை த்ரீ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஹச் நாற்பத்தஞ்சு இன்ட்டு இருபத்தெட்டு ஸ்கொயர்டு ஆர் ஸ்கொயர்டு ப்ளஸ் ஏழு ஸ்கொயர்டு ப்ளஸ் இருபத்தெட்டு இன்ட்டு ஏழு. ஒன்று பை மூணு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு நாற்பத்தஞ்சு இருபத்தெட்டு ஸ்கொயர்டு. இருபத்தெட்டையும் இருபத்தெட்டையும் பெருக்குனா எழுநூற்றி எண்பத்தி நாலு, ஏழையும் ஏழையும் பெருக்குனா நாற்பத்தொம்போது, இருபத்தெட்டையும் ஏழையும் பெருக்குனா நூற்றி தொண்ணூத்தாறு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் கூட்ட போகிறோம். எல்லாத்தையும் கூட்டினா ஆயிரத்தி இருபத்தி ஒம்பது. அப்போ ஃபஸ்ட்டு மூணு ஏழால் அடி கொடுக்குறோம். ஏழால் அடி கொடுத்தா ஆயிரத்தி இருபத்தொம்போது, ஏழால் அடி கொடுத்தா நூற்றி நாற்பத்தி ஏழு. மறுபடியும் மூணால் அடி கொடுத்தா நாற்பத்தொம்போது. இப்போ இருபத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தொம்போது எல்லாத்தையும் பெருத்துனா நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து. இது ஒரு முக்கியமான கணக்கு, அடிக்கடி ரிப்பீட்டட் கொஸ்டின். அப்போ இடைக்கண்டத்தின் கன அளவுனாலே நாற்பத்தெட்டு ஐநூற்றி பத்து சென்டிமீட்டர் க்யூப்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தமே அஞ்சு ஸ்டெப்புக்கு அஞ்சு மார்க்கு, ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒவ்வொரு மார்க்கு. நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து, நாற்பத்தெட்டு ஐநூற்றி பத்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.